நேயர்களே வணக்கம். நான் உங்கள் மார்ஷல். சிறப்பு நேர்காணலுக்காக இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் மணி அவர்கள் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
சார் வணக்கம்.
சமீபத்தில் அந்த முருகன் மாநாடு நடந்தது. அதுல வந்து கலந்துகிட்டதுனால அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் மீதான விமர்சனம், அதிமுக மீதான விமர்சனம், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீதான விமர்சனம், அதெல்லாம் நிறைய பேசி முடிஞ்சு போச்சு. திருமாவளவன் அவர்கள் ஒரு விஷயத்த கேட்டிருந்தார். விஜய் அவர்கள் தன்னுடைய கொள்கை தலைவராக பெரியாரை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். பெரியாரை அசிங்கப்படுத்தியது குறித்து அவர் ஏன் கருத்து சொல்ல, அவருடைய கொள்கையில அவர் ஆழமா வேரூன்றலையோ அப்படின்னு கேட்டிருந்தார். எப்படி பாக்குறீங்க அந்த கருத்தை?
பெரியாரை விமர்சனம் பண்ணதை பற்றி அவர் கருத்து சொல்லாதது மட்டும் இல்லை, அந்த மாநாடை பற்றி அவர் கருத்து சொல்லலை. அந்த மாநாட்டில் வந்து பெரியார் அண்ணாவை விமர்சனம் பண்ணது செகண்டரி தான். எல்லாரும் அதை பிடிச்சிட்டு தொங்குறாங்க. அந்த மாநாடே வந்து தமிழ்நாட்டின் மதச்சார்பின்மைக்கு, செக்யூலர் கேரக்டருக்கு எதிரான ஒரு மாநாடு.
ம் கட்டாயம் சொல்லி இருக்கணுமோ?
ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த மாநாடு பற்றி அவருக்கு சீமான் சொன்னார்ல, பெரியார் பெரியார்னு இவங்க பெரியாரை பிடிச்சிட்டு தொங்குறாங்க. பெரியாரை விட முக்கியமானது அந்த மாநாட்டில் ஏற்றப்பட்ட தீர்மானங்கள். நீங்கள் வெறும் பெரியார் அண்ணான்னு மட்டும் அதை குறுக்கி பார்க்குறீங்க. அந்த தீர்மானங்கள் பெரியாரையும் அண்ணாவையும் அங்கே தொடாமல் இருந்திருந்தா கூட அந்த மாநாடு ஆபத்தானது. முதல்ல நீ கவலைப்பட வேண்டியது அந்த மாநாடை பற்றி, அதுக்கப்புறம் தான் பெரியாரை பற்றி நீ கவலைப்படணும். பெரியார்னு சொல்லி நீ அதை சுருக்குற. சரி, பெரியாரை பற்றி அவன் அங்கே தீர்மானமே வீடியோவே போடாம விட்டான்னா சைலண்டாக இருந்துருவீங்களா?
ம்
பெரியாரை விட முக்கியமானது அந்த அந்த மாநாடு. தமிழ்நாட்டோட மதச்சார்பற்ற தன்மைக்கு விடப்பட்ட ஒரு சவால்.
ம்
எப்படியாவது இங்கே வந்து வட இந்தியா மாதிரி கடவுளின் பெயரால் அங்கே ராமனை வச்சு பண்ண மாதிரி இங்கே முருகனை வச்சு பண்ணணும்னு அவங்க எதிர்பார்க்குறாங்க. ஏன் இல்லை, அது வேற.
அவங்களுடைய ஆன்மீக நம்பிக்கை.
இந்த விஷயங்களை போட்டு குழப்பாதீங்க, கோல் போஸ்ட்டை மாற்றாதீங்க.
ம்
அவங்க என்ன செய்கிறாங்கன்னு நான் சொல்ல வரேன். அது சரி தப்புன்றதை பற்றி அந்த ஆர்குமெண்ட்டுக்கு போவோம். ஐ மீன், இது இதோட நோக்கம் வந்து தமிழ்நாட்டை ரத்த களரி ஆக்கணும். அங்கே ராமனை வச்சு பண்ணதை இங்கே பண்ண முடியாது, இங்கே முருகனை வச்சு பண்ணுறாங்க.
ஓகே.
அந்த மாநாட்டில் இயற்றப்பட்ட தீர்மானங்கள் எல்லாம் எவ்வளோ மோசமான தீர்மானங்கள். அவங்க என்ன சொல்கிறாங்க, இந்து வாக்கு வங்கியை உருவாக்குன்றாங்க. இதை டைரக்டாக பிஜேபி சொல்லியிருந்தோன்னா அதோட அரசியல் அங்கீகாரம் போயிடும்னு இந்து முன்னணி வச்சு சொல்ல வைக்கிறாங்க. ஏன்னா ஆர்எஸ்எஸ் பிஜேபியோட ஒரு அங்கம் தான் இந்து முன்னணி.
ம்
டிவிஷன் ஆஃப் லேபர் இருக்கும். அதை கரெக்டாக யார் யார் எதை பண்ணணும்னு அவங்களுக்கு தெரியும். இந்து ஒற்றுமைன்னு பேசுறது, இந்து ஒற்றுமைன்னு நீ இந்து முன்னணி மாநாட்டில் பேசிட்டு போ, எனக்கு கவலையே இல்லை. ஆனால் முருக பக்தர்கள் மாநாட்டில் பேசுறது, அந்த மாநாட்டில் எல்லா கட்சியும் சார்ந்தவனும் வருவான். முருகனை கும்பிடுற திமுக, அண்ணா திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் அத்தனை பேர் இருப்பான்.
ம்
அரசியல் பேச மாட்டேன்னு கோர்ட்டுக்கு உறுதிமொழி கொடுத்தீங்க. நீங்கள் கோர்ட்டு கொடுத்த எந்த உறுதிமொழியும் எந்த காலத்திலையும் காப்பாற்றினது கிடையாது. பாபர் மஸ்தி இடிச்சதுலேருந்து அங்கே போய் என்ன பேசுறீங்க, இந்து வாக்கு வங்கியை உருவாக்குன்றீங்க. எவ்வளோ பெரிய வார்த்தை. அப்புறம் என்ன சொல்றீங்க, திருப்பரங்குன்ற மலையை வந்து இந்து மலையை, அதாவது தீபம் ஏற்றுவீங்க. எல்லா காலத்தையும் தான் தீபம் ஏற்றிக்கிட்டு இருக்கான். அங்கே இருக்க தர்காவை நகர்த்துறது தான் உங்கள் நோக்கம். எச் ராஜா வெளிப்படையாக பேசினார் தர்காவை நகர்த்தணும்னு. இந்து சமய அறநிலையத்துறை கோயிலேருந்து வெளியேறணுன்றீங்க. ஏற்றப்பட்ட தீர்மானங்கள் அத்தனையுமே வந்து தமிழ்நாட்டோட மதச்சார்பின்மை என்கின்ற அந்த செக்யுலர் ஃபேப்ரிக்கு எதிரானது. இதில் ஒரு அங்கம்தான் நீங்கள் வந்து பெரியார் அண்ணாவை பற்றின அவங்களோட வீடியோ.
அதுவும் தவறு தான். ஏன்னு கேட்டிங்கன்னா, நீ வந்து இந்து முன்னணி மாநாட்டில் நீ பெரியார் அண்ணாவை எவ்வளோ வேணால் விமர்சனம் பண்ணிட்டு போ. ஆனால் முருக பக்தர்கள் மாநாட்டில் எல்லா கட்சியை சார்ந்தவனும் வரக்கூடிய மாநாட்டில் அதை செய்யறது தவறு. ஆனால் அந்த மாநாடை பற்றியே எந்த கருத்துமே அவர் சொல்லலையே. மாநாட்டுக்கு முன்னாலையும் சொல்லலை, பின்னாலையும் சொல்லலை. பெரியாரை பற்றி சொல்லாதுன்னு அந்த ஒரு பார்ட்டை மட்டும் திரும்ப பிடிச்சிட்டு பேசுவது என்னை பொறுத்தவரையில சிறுபள்ளித்தனமானது. சீமானு ரியாக்ட் பண்ணார்ல அந்த மாநாட்டுக்கு கோர்ட் அனுமதி கொடுத்த உடனே, இது முழுக்க முழுக்க மதம் சார்ந்த சம்பந்தப்பட்ட விஷயம், மதத்தை பரப்புறாங்க, மத வெறியை பரப்புறாங்க, இது வந்து சம சமய சார்பற்ற தன்மைக்கு எதிரானதுன்னு தெளிவாக சீமான் ஒரு கருத்து சொன்னார்ல.
ம்.
வாழ்த்து தெரிவிச்சவங்க அதிமுகவும் பாமகவும், மற்ற அத்தனை பேரும் எதிர்ப்பு தெரிவிச்சு தானே சொன்னாங்க. அங்கே மனித சங்கிலிலாம் நடந்தது இல்லை.
ம்.
ஏன் விஜய் எந்த கருத்தும் சொல்லலை? ஒன்று நீ பாமக அதிமுக மாதிரி வாழ்த்து சொல்லு, இல்லை இந்த பக்கம் மற்ற கட்சிகள் சீமான் உள்ளிட்டவர்கள் சொல்ற மாதிரி எதிர்ப்பு தெரிவித்து கண்டனம் தெரிவிங்க.
ஓகே.
அந்த மாநாடு முழுக்க முழுக்க மதத்தை பரப்ப, பெரும்பான்மை மதவெறியை பரப்பக்கூடிய வட இந்தியாவில் ராமனை வச்சு பண்ண மாதிரி தமிழ்நாட்டில் முருகனை வச்சு அவங்க அரசியல் பண்றாங்கன்றது ஒரு குழந்தை கூட தெரியுது.
ம்.
எல்லாரும் கருத்து சொல்லிட்டாங்க, எதிர்த்து சொல்லிட்டாங்க, ஆதரிச்சும் சொல்லிட்டாங்க. அதிமுக ஜோதிலே ஐக்கியமாயிடுச்சு, பாமக அன்புமணி வாழ்த்து தெரிவிச்சிட்டாரு. நீங்க ஏன் அமைதியா இருக்கீங்க? அதுதான் பிரச்சனை. பெரியாரை பத்தின வீடியோ கருத்து சொல்லன்னு அதை ஐசோலேட் பண்ணி பார்க்கறது ரொம்ப தவறுன்றான்.
ம். ம்.
சரி, பெரியாரை பத்தின வீடியோவே இல்லை, அப்போ சைலண்டாக இருந்துருவீங்களா? விஜயோட கருத்து எதுவுமே இல்லையா? அது ஓகேவா உங்களுக்கு?
ம்.
ஆகவே இந்த பார்வையே முதல்ல தவறு. அதுக்கே பதில் சொல்லாதவர் இதுக்கு பதில் சொல்லுவாரா? பெரியார் இப்போ அப்போ ஓகே, பெரியாரோட வீடியோ கண்டனம் தெரிவிச்சிட்டாரு, ஃபைன். அப்போ மாநாடை பற்றி உங்க கருத்து என்ன? மாநாடு முக்கியமா, பெரியாரோட வீடியோ முக்கியமா? இந்து முன்னணி இது அத்தனையையும் அவங்க மாநாட்டில் பண்ணியிருந்தா நம்ம பேசவே தேவையில்லை. அது அவங்களோட சித்தாந்தம். களத்தில் இறங்கி அவங்கள போராடணும்.
ம்.
மதசார்பற்ற சக்திகள் அதை எதிர்த்து போராடுவாங்க. அதான் அரசியல். அதான் நடந்துட்டு இருக்கு தமிழ்நாட்டில்.
ம். ம்.
முருக பக்தர்கள்ன்ற மாநாட்டில் இறைவனை கொண்டு வந்து முன்னால் வச்சு அதுக்கு பின்னால் ஒளிஞ்சுக்கிட்டு இந்த அரசியல் பண்ணும்போது தான் இது ஆபத்தானதாக மாறுறது. அதனால தான் நம்ம பேசுகிறோம். அதில் பெரியாரை பற்றின வீடியோன்றது ஒரு சின்ன அங்கம் தான். அது மெயின் இஷ்யூ அது கிடையாது. அது
இல்ல மெயின் இஷ்யூலயும் விஜய் கருத்து சொல்லியிருக்கணும். அதுக்கும் ஏன் சொல்லலன்னு நினைக்கிறீங்க? ஏன்னா நிறைய நிறைய மெயின் இஷ்யூலுமே மெயின்
அதைத்தான் நான் கேட்குறேன். பெரியாருக்கே வராதிங்கன்ற பெரியார் இஷ்யூ ஒரு மெயின் இஷ்யூல ஏன் வாய் திறக்கல அவரு?
ம். இதுக்கு முன்னாடி அம்பேத்கர் சர்ச்சை வந்தப்ப கூட ஒரு வாயை திறக்கல அப்படின்றது.
அது எனக்கு தெரியாது. இந்த இஷ்யூல ஏன் வாய் திறக்கல? இந்த மாநாடு ரொம்ப முக்கியமான ஒரு மாநாடு. தேர்தல்களுக்கு ஒன்பது மாதங்கள் பத்து மாதங்களுக்கு முன்பாக ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னெடுப்பை இந்துத்துவ சக்திகள் செய்து தெளிவாக அவங்க அதை செய்கிறாங்க.
ம்.
தமிழ்நாட்டோட பிரதான எதிர்கட்சி அந்த மாநாட்டில் போய் கலந்துக்குது. இன்னொரு நாலு சதவீத வாக்குகளை வச்சிருக்கக்கூடிய ஒரு கட்சி அதுக்கு வாழ்த்து தெரிவிக்குது. மற்ற கட்சிகள்லாம் எதிர்த்து கருத்து தெரிவிச்சிட்டாங்க. நீங்கள் ஏன் அமைதியாக இருக்கீங்க? மாற்று அரசியல் பேசக்கூடியவர் ஏன் அமைதியாக இருக்காரு, மௌனமாக இருக்காரு?
ஒருவேளை இவங்கெல்லாம் டெய்லி சத்திரி பத்திரிகையாளர்களை சந்திக்கிறாங்க, கேள்வி கேட்கறாங்க, அதனால சொல்லியிருப்பாங்க.
இல்லைங்க, நீங்கள் இவங்கெல்லாம் மட்டும் பத்திரிகையாளர்கள் சந்திச்சு கருத்து தெரிவிச்சாங்கன்னு கிடையாது. ட்விட்டர் இருக்குது, சோஷியல் மீடியா இருக்குது, ஸ்டேட்மெண்ட் இருக்குது, எல்லாத்துக்கும் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறீங்கல்ல.
வியாசர்பாடி தீ விபத்துக்கெல்லாம் ஸ்டேட்மெண்ட் கொடுக்க தெரியுதுல்ல, இது எவ்வளோ பெரிய விஷயம்.
ம்.
அப்போ அவர் சாஃப்ட் இந்துத்துவாவை நோக்கி போறாரு, பிஜேபியை வந்து முக்கியமான இஷ்யூவில் தொட மறுக்கிறாருன்ற சந்தேகம் வலுப்பெறுவது இயல்பானது.
ஓ! அந்த அளவுக்கு கொண்டு போணுமா அத?
Hundred percent.
Okay.
இதெல்லாம் தெரியாமல் அவருக்கு இல்லை. இது தெரியலன்னா இது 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 முட்டாள்தனம். தெரிஞ்சு அமைதியாக இருக்கா அவருக்கு அரசியல் தெரியல.
அவருக்கு அரசியல் தெரியல, புரியல.
இது தெரியாமல் அவர் இருக்காருன்னா, அதாவது தெரிஞ்சு இருக்காருன்னா அது அப்பட்டமான ப்ரோ பிஜேபியிலன்னு அவர் மக்களை ஏமாத்துறாரு, ஊரை ஏமாத்துறாரு.
ம். ம், ம், ம்.
தெரிஞ்சு அமைதியை தெ தெரியாம இருக்காருன்னா அது அதை விட மோசம். அவருக்கு என்ன நடக்குதுன்னு தன்னை சுத்தி தெரியல.
ஆக மொத்தம் ரெண்டுமே ஆபத்து.
ரெண்டுமே ஆபத்து. அப்ப இவர் எங்க திமுக மாற்றா வருது?
ஓகே.
நீங்க இந்த பெரியார் ஆஸ்பெக்டை மட்டும் கையில எடுத்துட்டு திரும்ப பேசுறது என்னை பொறுத்த வரைக்கும் இது விஷயத்தோட தீவிரத்தன்மையை சிறுமப்படுத்துறது நான் நினைக்கிறேன்.
ஓகே.
நான் திரும்பவும் சொல்றேங்க, இந்து முன்னணி இந்த வீடியோவை அவங்க கட்சி கூட்டத்துல போட்டிருந்தாங்கன்னா நம்ம கருத்து சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. பெரியாரை பத்தி உனக்கு ஒரு பார்வை இருக்கும், எனக்கு ஒரு பார்வை இருக்கும்.
ம், ம், ம்.
பெரியாரை விமர்சிக்கிறவங்க எல்லாருக்கும் நீ போய் பதில் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. மதசார்பற்ற சக்திகள் அதை தினமும் செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க களத்துல. இஷ்யூ அது கிடையாது. இஷ்யூ முருக பக்தர்கள்ன்ற மாநாட்டில் அவன் இவ்வளவும் பண்றான். அந்த மாநாடே நீ கேள்வி கேட்காம பெரியாரோட வீடியோ மட்டும் கேள்வி கேட்கறேன்னா, சரி பெரியார் வீடியோ இல்லாமல் அந்த மாநாடு இருந்ததுன்னா ஓகேவா உனக்கு? நான் கேட்குறேன். அப்போ விஜய் ஏன் வாய் திறக்கலன்னு கேட்பியா? நீ கேட்காம இருந்துருவீங்களா? அப்போ விஜய் வந்து அமைதியாக இருக்கிறது உங்களுக்கு பிரச்சனையே இல்லை, பெரியார் மட்டும்தான் பிரச்சனை. இது என்ன பைத்தியகாரத்தனமாக இருக்குல்ல? இது என்ன முட்டாள்தனமான ஆர்குமெண்ட்டு?
ம்.
ஒட்டுமொத்த அரசியலையும் நீங்கள் பெரியார் பார்வையில் மட்டும்தான் பார்ப்பீங்கன்னா அது அபத்தமானது, ஞாபகம் வச்சுக்கோங்க.
ம்.
பெரியார் மாபெரும் சமூக சீர்திருத்தவாதி. இன்னைக்கு வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய அளவில் வந்து தமிழ்நாட்டில் முன்னெடுப்புகளை எடுத்திருக்காரு. அதெல்லாம் யாருக்கும் மாற்று கருத்துக்கு இடமே கிடையாது. ஆனால் சகலத்தையும் நீ பெரியார் உரைகளை வச்சு தான் நீ அளந்து பார்ப்பனா அது முட்டாள்தனமானது, ஏற்புடையதல்ல. அது மற்றவங்களை சிரமப்படுத்துறது. ஆகவே இந்த பிரச்சனையை நீ அப்படி பார்க்காதன்ற நான், அது ரொம்ப தவறான ஒரு பார்வைன்னு தான் எனக்கு தோணுது. இஷ்யூ அதை விட ரொம்ப பெருசு. எவ்வளோ பெரிய மாநாடு, அத்தனை பேர் லட்சக்கணக்கில் வந்திருக்காங்க.
ம்.
அது காசு கொடுத்து கூட்டினானோ எப்படி கூட்டினானோ வந்திருக்காங்க. அந்த உணர்வு, அந்த வைரஸ் பரவ ஆரம்பிக்குது கீழே. அதை எப்படி நீங்கள் எதிர்கொள்ள போறீங்க? இதில் ஒரு மாற்றுன்னு சொல்லக்கூடிய ஒரு கட்சி, நாங்கள் தான் ஆட்சியை பிடிப்போம்னு சொல்லக்கூடிய ஒரு கட்சி ஒரு ஸ்டாண்ட் எடுக்காமல் எப்படி இருக்க முடியும்? நீ ஒன்று ஓப்பனாக இப்போ நான் தான் சொன்னேன், ஏடிஎம்கே பாமக எடுக்கிற மாதிரி மாநாடு வாழ்த்து தெரிவிச்சுரு, உன்னால் முடியாது. அப்போ எதிர்த்து தானே பேசணும். அந்த மாநாட்டில் விஜயோட மௌனம் சாதாரணமானதல்ல, தற்செயலானது அல்ல.
ம், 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 ம்.
நீங்கள் அதை பேசுன்ற, நீங்கள் வெறும் பெரியார் ஆங்கிளில் பிடிச்சிட்டு பேசுறது மூலமாக நீங்கள் சிரமப்படுத்துறீங்க இந்த பிரச்சனையவே.
ஓகே. விமர்சனத்த பெருசா ஆக்கணும்.
சார் இஷ்யூ பெருசு சார். நான் அதை தான் சார் திரும்ப உங்களை கேட்குறேன் சார், மறுபடியும் கேட்குறேன்.
இஷ்யூவும் பெருசு.
பெரியார் வீடியோவை உங்க அங்கே போடலைன்னா நீங்கள் விஜயை கேள்வி கேட்க மாட்டீங்களா?
அதுவுமே ஆபத்து தான்.
அதுதான் ஆபத்து. அந்த பெரியார் வீடியோ இருக்குதோ இல்லையோ அது கிடையாது அங்கே பிரச்சனை. ஓவராலாக அது எவ்வளோ பெரிய ஆபத்து. அந்த ஒரு பார்ட்டை பிடிச்சிட்டு ஏன் தொங்குற? அந்த மாநாட்டுக்கு அதிமுக போனதே தப்பு. அஞ்சு மந்திரி போய் உக்காந்துருக்காங்க. பெரியார் அண்ணா வீடியோ போடாட்டி கூட அது எவ்வளோ பெரிய தப்பு. திராவிடத்தை அழிப்போன்னு பேசுகிறான் அவன், சனாதனத்தை வச்சு திராவிடத்தை அழிப்போன்றான். அவங்க இதெல்லாம் பேசுவாங்கன்னு உங்களுக்கு தெரியாதா?
பிஜேபியோட அலையன்ஸ் வைக்கலாங்க, வச்சிருக்காங்க. வைக்கலான்னா கடந்த காலங்களில் திமுக ரெண்டு தடவை வச்சிருக்கு, அண்ணா திமுக ரெண்டு தடவை வச்சிருக்கு. ஆனால் ஆர்எஸ்எஸோட அலையன்ஸ் வச்சதில்லை. இவங்க ஆர்எஸ்எஸோடய போய் அலையன்ஸ் வைக்கிறாங்க. கடந்த காலங்களில் ரெண்டு திராவிட கட்சிகளும் பிஜேபியோட அலையன்ஸ் வச்சது கருணாநிதி தொண்ணூற்றி எட்டு தொண்ணூற்றி ஒம்பது ரெண்டாயிரத்தி ஒன்றில் ஒரு பார்லிமெண்ட் ஒரு அசம்பிளியில் வச்சார். ஜெயலலிதா ரெண்டு பார்லிமெண்ட்டில் வச்சாங்க தொண்ணூத்தெட்டு ரெண்டாயிரத்தி நாலு. ஆனால் ரெண்டு பேருமே வந்து நாலு தடவை கூட்டணியில் இருக்கும்போதும் ஆர்எஸ்எஸோட அலையன்ஸ் வச்சது கிடையாது. இவங்க போய் ஆர்எஸ்எஸ் அஜெண்டாவோடய அலையன்ஸ் வைக்கிறாங்க. இது எவ்வளவு ஆபத்தானது. இதைத்தான் விஜய் கேள்வி கேட்டிருக்கணும். பெரியார்ன்ற அந்த ஒரு ஆஸ்பெக்டை மட்டும் எடுத்து திருமாவே பேசுவது சிந்தனைக்கு தெளிவு, சிந்தனை தெளிவுள்ள திருமாவே தடுமாறுகிறார்னு தான் எனக்கு தோணுது. இதை வெறும் பெரியாரோட ஒரு சுருக்கி பார்ப்பது அபத்தமானது, ஆபத்தானது.
ம். ஒரு கட்டத்துல விஜய் அவர்கள் அதிமுக குறித்து ஒரு அமைதியை கடைபிடித்தார் நீண்ட நாட்களாக. அவர் இன்னமும் கடைபிடித்துக் கொண்டிருக்கிறார். இப்ப பாஜக சார்ந்த விஷயங்கள் குறித்தும் அமைதியை கடைபிடிக்கிறார் என்றால்
அவர் மீதான சந்தேகம் அதிகமாவது தவிர்க்க முடியாது.
ம்.
இந்த மாநாட்டு சம்பந்தமா இருக்கலாம்.
கூட்டணி கணக்கை வச்சு இதை பார்க்கலாமா?
இந்த மாநாடு சம்பந்தமா, முருகன் மாநாடு, முருக பக்தர்கள் மாநாடு சம்பந்தமா விஜயோட மௌனம் சாதாரணமானதல்ல, தற்செயலானதல்ல. அதுல ஒரு ஆழமான அரசியல் இருக்கு.
ம். ம்.
அதை பேசுங்க.
ஓகே.
அதை தான் நம்ம பேசணும். அவர் நாளைக்கு அந்த பக்கம் கூட்டணிக்கு போவாரா? போனார்னா வெளியே வரட்டும், எக்ஸ்போஸ் ஆவார்.
ஓகே.
இது வரைக்கும் என்ன பதினாலு பதினாறு மாசத்துல என்ன அரசியல் பண்ணார் அவர்? எனக்கு பதில் சொல்லுங்க. என்ன மாற்று அரசியல்? மக்களை தேடி இது வரைக்கும் எங்கெங்க வந்தார் அவர்?
பரந்தூர்.
அது ஒன்றை தவிர அதில் கூட பூமியில் கால் பதிக்கல, வேனில் நின்று போயிட்டார். ஒரு சினிமாக்காரன் ஷூட்டிங் பேசுகிற மாதிரி பேசிட்டு போயிட்டார். அக்டோபர் இருபத்தேழு விக்கிரவாண்டியில் ஒரு ஷூட்டிங்கு, பரந்தூரில் அதுக்கப்புறம் ஒரு ஷூட்டிங், ரெண்டு ஷூட்டிங் தவிர வேறு என்ன நடந்தது சொல்லுங்கள்?
ம். ம்.
யதார்த்தமாக பேசுங்க.
ஓகே.
பர்சனலாக நத்திங் அகேன்ஸ்ட் எனிபடி. அவங்க அரசியலில் தான் நம்ம பேசுகிறோம். தனிப்பட்ட முறையில் ஒருத்தரையும் நம்ம விமர்சிக்கல.
ஓகே. ஓகே.
என்ன அரசியல் பண்ணார் இது வரைக்கும் அவர்?
ம். ம். ம்.
இதில் திமுக அரசாங்கத்தோட நல்லது கெட்டதை எதிர்க்கிறதுன்றதை விட ரொம்ப முக்கியமானது பிஜேபியோட அரசியலை நீ எதிர்ப்பது.
ம். ம். ம்.
முருக பக்தர்கள் மாநாடுன்றதுல அதில் வாய் திறக்காம மௌனமாக இருக்கீங்கன்னா அது பொருள் பொதிந்த மௌனம், உள்நோக்கம் கொண்ட மௌனம்.
ம். ம். ம்.
நாளைக்கு நீங்கள் பிஜேபி அதிமுக கூட்டணி நோக்கி நகருகிறீர்கள் என்ற சந்தேகத்தை விவரமறிந்தவர்கள் எல்லோர் மனதிலும் விதைக்கக்கூடிய ஒரு ஆபத்தான மௌனம் அது.
ம். ம்.
வாயை திறந்து பேசுங்க. அந்த மாநாடை பற்றி உங்கள் கருத்து என்ன? சில விஷயங்களை நீங்கள் கருத்து சொல்லாமல் நகர முடியாது.
ம்.
அதாவது நீங்கள் அரசியலுக்கு வந்த பிறகு நடிகராக இருந்தால் எவனும் கேட்க போகிறதில்ல. இதை அரசியலுக்கு வந்து நான் தான் மாற்றுன்னு சொன்ன பிறகு, நான் தான் சிஎம் ஆக போகிறேன்னு சொன்ன பிறகு, இந்த விஷயத்தில் எப்படி சில விஷயங்களை ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, you can't afford to be silent.
ம். ம். ம்.
நீங்கள் விரும்பினாலும் விரும்ப விரும்பாவிட்டாலும் நீங்கள் மௌனமாக இருக்க முடியாது.
இல்ல, அந்த மௌனத்துக்குள்ளேயும் கண்டிப்பா ஏதோ ஒரு பொருள் இருக்கும்.
கண்டிப்பா இருக்கு சார். அதைத்தான் நான் கேட்கிறேன்.
அத
அந்த இடத்துல தான் நான் சொ சொல்ல வரேன். இந்த மௌனத்துக்கு பின்னால ஒரு ஆழ்ந்த பொருள் இருக்கிறது. அவர் ப்ரோ பிஜேபி லைன் எடுக்கிறாரோ என்ற
ஆ.
அதுல அதுல ஒரு கேள்வி.
தவிர்க்க முடியாது.
அந்த ஆழமான அரசியலை பார்க்கக்கூடிய நேரத்தில் அது ஆபத்தான அரசியலா?
மிக ஆபத்தான அரசியல், மிக ஆபத்தான அரசியல் தமிழ்நாட்டுக்கு.
தமிழ்நாட்டுக்குமா?
அவர் பிஜேபி விஜய் பிஜேபி ஏடிஎம்கே அலையன்ஸுக்கு போறாரு அவருன்னா அது மிக ஆபத்தான அரசியல்.
விஜய்க்கு மட்டும், விஜய் கட்சிக்கு
அவர் தோற்கடிக்கப்பட வேண்டும்.
அது விஜய் கட்சிக்கு ஆபத்து சார். அந்த அது அதுக்கு ஒரு பலவீனம்.
தமிழ்நாட்டுக்கு ஆபத்துங்க. விஜய் கட்சி எக்கேடு கெட்டு போனா எனக்கு என்ன கவலை? இது நீங்க என்ன குழப்பி குழப்பி பேசுறீங்க
இல்ல இல்ல, எனக்கு புரியல. விஜய் உள்ள வர்றதுனால தமிழ்நாட்டுக்கு ஆபத்து.
சார்? பிஜேபி சப்போர்ட் பாலிடிக்ஸை கையில் எடுத்துக்கிட்டு விஜய் அர அரசியல் களத்துக்கு வராருன்னா அது தமிழ்நாட்டுக்கு ஆபத்து.
பாஜகவின் கரத்தை வலுப்படுத்துகிறார்.
அப்சல்யூட்லி.
ஓகே.
விஜய்க்கு என்ன நடக்குது, விஜய் ஜெயிப்பாரா தோப்பாரா, விஜய் கட்சி என்ன ஆக போகுது, அதெல்லாம் எனக்கு தேவையில்லாத விஷயம்.
ஓகே.
அது விஜய் ரசிகர்களும் விஜயும் கவலைப்பட வேண்டிய விஷயம். அவர்கள் எக்கேடோ கெட்டு போகட்டும் தான் நான் சொல்லுவேன் ஓப்பனாக.
ம், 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 ம்.
Not personally, politically. இது எல்லாமே இந்த விமர்சனங்கள் எல்லாம் தனிப்பட்ட முறையில் எடுத்துக்காதீங்க. பொலிட்டிக்கலி ஸ்பீக்கிங் இது அதிமுக பாஜக ஆதரவு நிலையை விஜய் எடுப்பார் என்னால் அவர் கண்டிப்பாக தோற்கடிக்கப்பட வேண்டும். தமிழக அரசியலிலிருந்து அவர் அகற்றப்பட வேண்டும். அப்படி ஒரு லைன் அவர் எடுத்தார்னா அதில் சந்தேகமாக வேணாம் உங்களுக்கு.
ம். ம், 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 ம்.
அப்படி எடுப்பாரா நமக்கு தெரியாது. நான் இப்போ அந்த நான் அந்த குற்றச்சாட்டை அவர் மேலே வைக்க விரும்பல.
ஓகே.
ஆனால் இந்த மாநாட்டில் அவருடைய கள்ள மௌனம் என்பது அது ஒரு கள்ள மௌனம்.
ம், ம், ம்.
நீங்கள் அதை பேசாமல், நீங்கள் திரும்ப அதை பேசாமல் பெரியாரை பிடிச்சின்னு தொங்குறாருன்னா அது எந்த விதத்தில் நியாயம்?
ம், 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 ம்.
சரி, இது ரொம்ப ஒரு சிறுபிள்ளைத்தனமான பார்வை நான் நினைக்கிறேன். நீங்கள் சுருக்குறீங்க அங்கே போய் பெரியாருன்னு, ஓவரால் பிக்சரை பாருன்றேன்.
இல்ல, அவர் வந்து சந்தேகத்தை எழுப்புறதுனால நம்ம அதையாவது நம்ம பேசுறோம் இப்ப.
ஃபைன், இப்பயாவது அவர் மௌனம் கலைக்கணும், விஜய் மௌனம் கலைக்கணும்.
ம், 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 ம்.
அப்போ திமுக தான் என்னோட பிரதான எதிரினா அப்போ பிஜேபி எப்படி?
ம்.
இவ்வளோ ஓப்பனாக ஒரு மாநாடு நடக்குது. இது வரைக்கும் எத்தனை பேர் தமிழ்நாட்டை ஆண்டான்?
ம், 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 ம்.
காங்கிரஸ் பதினஞ்சு வருஷம் ஆண்டுது. அதுக்கு பிறகு அண்ணா ஆண்டார், எம்ஜிஆர் ஆண்டார், கருணாநிதி ஆண்டார், ஜெயலலிதா ஆண்டாங்க, எடப்பாடி ஒரு நாலரை வருஷம் ஆண்டார், இன்னைக்கு ஸ்டாலின் ஆள்றாரு. யாராவது ஒருத்தர் இந்த மாதிரி ஒரு திருப்பரங்குன்றம் மலை, மதுரை ஒரு முக்கியமான பகுதி, அங்கே போய் முருக பக்தர்கள் மாநாடுன்னு போட்டு முருகனை கும்பிட்றவன் எல்லா ஜாதியிலையும் எல்லா எல்லா கட்சியிலையும் இருக்கான், கட்சி சாராமல் இருக்கான். அதை ஒரு அப்பட்டமான அரசியல் மாநாடை நடத்துறான்னா வட இந்தியா பூரா பண்ண அட்டூழியத்தை தானே இங்கே பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இது உங்களுக்கு உங்கள் கண்ணுக்கு தெரியலையா? அப்படி முதல்ல எதிர்க்க வேண்டியது தானே. சீமான் கருத்து சொன்னார்ல, தெளிவாக சொன்னார்ல, ஏன் நீங்கள் மௌனமாக இருக்கீங்க? எப்படிங்க மௌனமாக இருக்க முடியும்? It's a criminal silence.
Okay.
நிச்சயமாக இது ஏற்புடையதில்லை. இந்த மௌனத்தின் பொருள் இவர் விஜய் பாஜகவை நோக்கி நகர்கிறார் என்ற சந்தேகத்தை எழுப்புவது இயல்பானது.
ம். ஏறக்குறைய இன்னும் ஒரு பத்து மாசம் தான் இருக்கு சட்டமன்ற.
பத்து மாசம் கூட இல்லை, ஜூன் முடிஞ்சு போச்சு, அஞ்சு பிளஸ் மூணு எட்டு மாசம் தான்.
ஆ.
ஏப்ரலே எலெக்ஷன் வந்துடலாம் நமக்கு. எட்டு மாசம் தான் இருக்கு எலெக்ஷனுக்கு.
ஆ. எலெக்ஷனுக்கு எட்டு மாசம் இருக்கு. விஜய் கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷம் ஆயிடுச்சு.
ஒரு வருஷம் ஒன்று பதினாறு பதினாறு மாசம் ஆகுது, ஒன்னே கால் வருஷம் ஆகுது.
ஒரு வருஷத்து ஒன்றரை வருஷம் ஒன்றரை வருஷம் ஆயிடுச்சு. ஒன்னே கால் வருஷம் ஆகுது. இன்னமும் கடைசி நேரத்துல நம்ம பாலிடிக்ஸ் பண்ணலாம்னு நினைக்கிறாரோ? அப்படி பண்ணா அது எடுபடுமா?
சைபர் ஆவார். என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? அரசியல்னா என்னன்னு உங்களுக்கு தெரியுமா?
நீங்கள் வெறும் பணத்தை மட்டும் பார்க்குறீங்க. பணத்தை தாண்டி அதில் இருக்கக்கூடிய நுவான்சஸ் உங்களுக்கு தெரியுமா? பணம் இருக்கிறதால மட்டும் ஒருத்தன் ஜெயிச்சிட முடியாது. இன்றைக்கி திமுக கிட்ட இருக்கிறத விட நூறு மடங்கு பணம் பிஜேபி கிட்ட இருக்குது. ஆனால் பிஜேபியால் ஜெயிக்க முடியுமா?
ம்.
திமுக பணத்தை இறைக்கிறான், பணத்தை வச்சு ஜெயிக்கிறாங்கன்னா பணத்தால் மட்டும் திமுக ஜெயிக்கல. அவங்கக்கிட்ட ஒரு அரசியல் இருக்குது.
ஓகே.
பிஜேபி கிட்ட வந்து பணம் தான் இருக்குது ஒழிய அந்த அரசியல் வந்து நாசகரமான அரசியல். பணத்தை மட்டும் வச்சு பிஜேபியோ விஜயோ திமுகவோ கூட பணத்தை மட்டும் வச்சு ஜெயிக்க முடியாது. ஜெயிக்கிறதுக்கு பணம் தேவை, பணம் மட்டும் இருந்தால் ஜெயிக்க முடியாது.
ம், ம், ம்.
என்ன அரசியல் நீங்கள் இது வரைக்கும் பண்ணீங்க? என்ன மாற்றம் முன்னெடுத்தீங்க? இது வரைக்கும் மக்கள்கிட்ட தேடி போல ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் நடக்கல. என்ன மாற்று அதை சொல்லுன்ற நான் பேசுங்க, இப்போ ஓப்பனாக பேசுவோம். எந்த மாற்று அரசியலை நீங்கள் முன் வச்சிங்க அதை சொல்லுங்கள். திமுகவை பிடிக்காதவன், அண்ணா திமுகவை பிடிக்காதவன் ஒரு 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 செக்ஷன் ஆஃப் பீப்புள் தமிழ்நாட்டில் இருக்காங்க. அவங்க யார் புதுசாக ஆரம்பித்தாலும் உங்கள் பக்கம் திரும்புகிறாங்க. இது வரைக்கும் விஜயகாந்துக்கும் கமலுக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு செல்வாக்கு களத்தில் விஜய்க்கு இருக்குது.
ம்.
அதையும் நான் ஒத்துக்கிறேன். பதினஞ்சு பர்சன்ட் வரைக்கும் கூட போகலாம், பத்துலேருந்து பன்னெண்டு பர்சன்ட் வரைக்கும் போகலான்றதை நான் ஒத்துக்கிறேன். Even if it is ten percent huge, சந்தேகமே இல்லை.
ம், ம்.
உங்கள் அரசியல் என்ன பாருங்க, ஜெயிக்கிறது தோக்கிறத பற்றியோ எவ்வளோ பர்சன்டேஜ் ஓட்டு வாங்குவார் அது அல்ல, அது that's different. நீங்கள் என்ன விழுமியங்களுக்காக எங்கள் அரசியலுக்கு வரீங்க? இன்றைக்கி இந்தியாவே இரு ஊராக பிளந்து கிடக்குது. நீங்கள் இதில் என்ன ஸ்டாண்ட் எடுக்க போறீங்க?
ம், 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 ம்.
இப்படி ஒரு மாநாடு நடத்துகிறோம், ஒப்பீனியன் சொல்லாமல் நீங்கள் கடந்து போக முடியாதுங்க.
ம், ம், ம்.
ஃபார் ஆர் அகேன்ஸ்ட் பண்ணி சொல்லி தான் ஆகணும். எல்லாரும் சொல்லிட்டாங்கல்ல, எந்த கட்சியாக சைலண்டாக இருக்கா அதை சொல்லுங்கள்.
ம். எல்லாருமே பெரும்பாலும் கண்டிக்கிறாங்க. ராமதாஸ் கண்டிச்சிட்டாரு இன்னைக்கு.
அவங்க பக்கம் ராமதாஸ் கண்டிச்சிட்டாரு, ஏடிஎம்கேவும் பாமகவும் வந்து அதை வாழ்த்து தெரிவிச்சிட்டாங்க, அன்புமணி வாழ்த்து தெரிவிச்சிட்டாரு.
ம்.
எம்டிஎம்கே உட்பட வைகோ உட்பட என்டிஏ இவங்க இந்தியா பிளாக்ல இருக்காங்க அத்தனை பேரும் எதிர்ப்பு தெரிவிச்சிட்டாங்க.
ம், ம், ம்.
எந்த கட்சியுமே அமைதியாக இல்லை. அமைதியாக இருக்க ஒரே கட்சி விஜய் கட்சி.
ம், ம்.
கதையா இல்லை இது.
இதுல இன்னொன்னு, விஜய் வந்து கண்டிப்பா அவருக்கு நோக்கம் பெருசா இருக்கு. நிறைய நோக்கத்தை முன் வச்சாரு. கண்டிப்பா எந்த ஒரு அரசியல் கட்சியா இருந்தாலும் தேர்தலுக்கு வந்து ஆட்சியை பிடிக்கணுன்றதான் நோக்கமா இருக்கும். இதுக்கு என்னன்னா ஹார்ட் ஒர்க் பண்ணணும். களத்துல இறங்காததுக்கு காரணம் அவங்களுக்கு அரசியல் தெரியல, புரியல, அல்லது ஹார்ட் ஒர்க் பண்ண முடியலையா, அல்லது களத்தில் இறங்க விடாமல் தடுக்கப்படுகிறார்களா?
ஏதோ ஒரு பிளாக் இருக்குங்க, மென்டல் பிளாக் இருக்கு இருக்குது, தயக்கம் இருக்கு இருக்குது. அது என்னவா இருந்தாலும் அது அவர் பிரச்சனை. அது அதில் நம்மளுடைய அவதானிப்பு தப்பாக கூட இருக்கலாம்.
ம், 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 ம்.
அவர் வரல, அதுதான் யதார்த்தம்.
ம், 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 ம்.
அவர் வரலன்றதான் நியூஸ்.
ஓகே.
அதுக்கு என்ன பதில் சொல்லுவீங்க
ஏன் வரலன்றத பேச முடியாது
சார்? நான் எப்படி அதை எடை போட முடியும்? என்னோட கணிப்பு தவறாக கூட இருக்கலாம்.
இல்ல சார், அவருக்கு ஒரு செல்வாக்கு இருக்கு சார், அவருக்கு ஒரு வரவேற்பு இருக்கு சார். அவர் இறங்கி இருக்க வேண்டியவர் இறங்குனா அரசியலை அரசியலில் ஒரு பெரிய தாக்கத்தை
ஏன் வரமாட்டார்? ஐயா, நிறைய எதிர்கொள்ள வேண்டிய நிறைய எதிர்ப்புகளை சந்திக்கணும். அவரே சொல்றாரு, என்னால் ஒரு கூட்டத்துக்கு கூட போக முடியல, ஃபாசிசம் பிஜேபியை சொல்றீங்க, நீங்கள் யாரு நீங்கள் யார் ஃபாசிஸ்ட் தானே நீங்கள்ன்றார்.
இல்ல அதான் கேக்குறேன்.
ஏன்னா என்னோட நியாயமான ஜனநாயக உரிமைகளை பறிக்கிறீங்கன்றார். அது நியாயமான ஒரு கருத்து. அதை மீறி தான் வரணும். எல்லா காலத்துலையும் இது அப்படி தான் இருந்திருக்கு. எழுபத்தி ரெண்டுலேருந்து எழுபத்தேழு வரைக்கும் எம்ஜிஆர் ஆட்சியை பிடிக்கிற வரைக்கும் எத்தனை தொண்டர்கள் கொல்லப்பட்டாங்க? பதினெட்டு பேர் கொல்லப்பட்டாங்க திமுக வயலன்ஸில்.
ம், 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 ம். இல்ல அதுக்காக ஃபைட் பண்ற மாதிரி கூட தெரியலையே.
அதே மாதிரி திராவிட கழகங்கள், திராவிட முன்னேற்ற கழகம் வந்து ஐம்பத்தி ரெண்டுலேருந்து ஐம்பத்தேழுலேருந்து அறுபத்தேழு வரைக்கும் ஆட்சியை பிடிக்கும்போது காங்கிரஸுக்கும் டிஎம்கேக்குமான வயலன்ஸில் எத்தனையோ பேர் கொல்லப்பட்டாங்க. அது சகஜம். நீ அதுக்காக பதுங்கி பின்னால் ஒதுங்கிட முடியாது.
ம், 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 ம்.
சரி, களத்துக்கு போகலன்னா கருத்து தெரிவிக்கிறது எது தடுக்குது உன்னை?
ம்,
களத்துக்கு போகிறதுக்கு திமுக தடுக்கிறான், ஓகே, போலீஸ் அனுமதி கொடுக்க மறுக்குது, எங்கே போனாலும் போலீஸ் பிளாக் பண்ணுது, ஃபைன். கருத்து தெரிவிக்கிறதுக்கு எவ்வளோ விஷயங்கள் இருக்குல்ல. அது இன்றைக்கி சோஷியல் மீடியா இருக்குது, இப்போ ப்ரெஸ் லிஸ்ட் இருக்குது, எல்லா காலத்துலையும் இருக்குது, இன்றைக்கி இன்னும் அதிகமாக இருக்குது.
ம், ம். ம், ம்.
உங்கள் கட்சியோட கருத்து முருக பக்தர் மாநாட்டுக்கு தாவேக்காவோட கருத்து என்னன்றதை நீங்கள் தெரிவிக்கிறதுக்கு யாரும் உங்களை தடுக்கல, எதுவும் உங்களை தடுக்கல.
ம்.
அடுத்த க்ஷணம் உங்களால் இன்னைக்கு கொண்டு போக முடியும் மக்கள்கிட்ட.
ம், ம், ம்.
கருத்தை தெரிவிக்கலாம்னு என்ன அர்த்தம்?
ம், ம், ம்.
அதுதான் பேசப்பட வேண்டிய விஷயம்.
ம், ம், ம்.
ஏன்னா இஷ்யூ is very serious.
முருகை மாநாட்டை ஒட்டி இன்னொரு கேள்வி. முருக மாநாட்டுல பெரிய ஆபத்து இருக்கு அப்படின்ற மாதிரி முன்னாடியும் பேசுனாங்க, பிறகும் பேசிட்டு இருக்காங்க. நடந்துருச்சு, என்ன இம்பாக்ட கிரியேட் பண்ணுச்சு?
ஐயோ, இது தப்பாக புரிஞ்சுக்கிறீங்க. அந்த மாநாட்டில் உடனே இம்மிடியட் ஆபத்து எதுவுமே வராதுன்னு எல்லாருக்கும் தெரியும். அந்த மாநாடு அமைதியாக நடந்து முடியும், எந்த சிக்கலும் வராது, எந்த சஞ்சலமும் இருக்காது, எத்தகைய எத்தகைய பின்விளைவுகளும் இருக்காது.
ஓகே. ம்.
எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு போயிடுவாங்க. அந்த ஒரு நாள் நிகழ்வுக்கு பிறகுன்றது எல்லாருக்கும் தெரியும். இவையெல்லாம் விதைகள்.
ஓகே.
பிஜேபி எப்படி இந்தியா பூரா வளர்ந்ததுன்னு தெரிஞ்சவங்களுக்கு, ஆர்எஸ்எஸ் எப்படி வளர்ந்ததுன்னு தெரிஞ்சவங்களுக்கு நான் சொல்கிறது புரியும்.
ஓகே.
இந்த இடத்துக்கு பிஜேபிக்கு வரத்துக்கு நூறு வருஷம் ஆயிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் ஆரம்பித்த ஆர்எஸ்எஸ் இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்தியா வாழுது. இந்த இடத்துக்கு வரத்துக்கு அவங்களுக்கு நூறு வருஷம் ஆயிருக்கு. இப்படித்தான் அவங்க நாடு பூரா வளர்ந்துருக்காங்க.
ம், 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 ம்.
இவை விதைகள், இவை விதைக்கப்படுகின்றன.
ம், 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 ம்.
அடுத்த அஞ்சு வருஷத்துல, பத்து வருஷத்துல, உங்க மகன் காலத்துல அவங்க ஆட்சியில் இருப்பாங்க தமிழ்நாட்டில்.
ம், ம். ஓகே. நிச்சயமா சார்.
எழுதி வைத்துக் கொள்ளுங்கள்.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.